குரு பெயர்ச்சி பலன்கள். ரிஷப ராசி. கலைகளின் நாயகன் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, நவ கிரகங்களில் சுபர் என்று அழைக்கப்படுபவர் குரு. ஒவ்வொரு வருடமும் குரு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறுவார். இந்த நிகழ்வை நாம் குரு பெயர்ச்சி என்று அழைக்கிறோம். நாம் பிறந்தபோது ராசி கட்டத்தில் உள்ள 12 ராசிகளில் ஏதாவது ஒரு ராசியில் குரு இருப்பார். ஒருவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து தற்போது அவருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பிறந்த கால ஜாதகத்தில் உள்ள குருவும் இப்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கும் இப்போது உங்கள் ராசியில் இருக்கும் குருவும் சேர்ந்து பலனை கொடுப்பார்கள். பிறந்த காலத்தில் சந்திரன் என்ற நட்சத்திரத்தை வைத்து தசாபுத்திகள் கணக்கிடப்படுகின்றன. அதன்படி தற்போது உங்களுக்கு நடக்கும் தசை மற்றும் புத்திகளும் சாதகமாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சியின் பாதகமான பலன்கள் இந்த கோச்சார குரு உங்களுக்கு தரமாட்டார். இங்கே சொல்லப்படும் கோச்சார பலன்கள் பொதுவானவை. பலன்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வருகிற 1/5/2024 அன்று குரு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். குரு ரிஷப ராசியில் இருக்கும் 3 நட்சத்திரங்களான கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் 1, 2 ஆகிய பாதங்கள் ஆகியவற்றில் பயணம் செய்வார். இந்த நட்சத்திரத்தின் அதிபர்கள் முறையே சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய மூவரும். இந்த மூவருமே குருவுக்கு நண்பர்கள். நண்பர்களின் நட்சத்திரத்தில் குரு பயணம் செய்வதால் ரிஷப ராசியினருக்கு பொதுவாக நன்மைகளைத்தான் தரப்போகிறார். இதுவரை உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் குரு இருந்ததால் உங்களது செலவுகள் அதிகபட்சமாக இருந்திருக்கும். அதே சமயம் குரு நல்ல விஷயங்களுக்குத்தான் உங்களுக்கு செலவுகளை செய்ய வைத்திருப்பார். இப்போது குரு உங்களுடைய ஜென்ம ராசியில் பிரவேசம் செய்கிறார். குரு ஜென்மத்தில் இருந்தால் இருக்கும் இடத்தை விட்டு வேறு ஊருக்கு செல்லுவீர்கள். அதாவது குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கலாம், அல்லது நீங்களும் உங்கள் மனைவியும் மட்டும் வீட்டை விட்டு வெளியேறலாம். ஆனாலும் அதிலும் ஒரு நன்மை இருக்கும். உதாரணமாக நீங்கள் பணி செய்யும் இடத்திலிருந்து வேறு ஊருக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டால் அந்த ஊருக்கு நீங்கள் சென்றுதானே ஆக வேண்டும். இந்த குரு உங்களுக்கு ப்ரமோஷனையும் தருவார், சம்பள உயர்வையும் தருவார். ஆனால் இதுவரை இருந்த ஊரில் இருக்க முடியாத சூழ்நிலையை அவர் உண்டு பண்ணுவார். பாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பதவி இறக்கமும் வேண்டாத ஊருக்கு பணிமாற்றமும் ஏற்படும்.
ஏதோ வகையில் ஜென்மகுரு இடமாற்றத்தை தந்துதான் தீருவார். பொதுவாக உங்கள் ஜென்ம ராசிக்கு குரு வரும்போது வீணான கவலைகள் வந்து போகும். பல வழிகளிலும் உங்கள் பணம் செலவாகும். நீங்கள் சொந்தமாக தொழில் செய்பவராக இருந்தால் தொழிலில் ஒரு மாற்றத்தை இந்த குரு தருவார். மனைவி, பிள்ளைகள் மற்றும் தந்தையின் ஆதரவு இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மனதில் நல்ல எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொண்டு பிறருக்கு உதவிகள் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரவமாவது செய்யாமல் இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் இருந்தால் உங்களுக்கு எந்த தீமையான பலன்களும் வராது. குரு இருக்கும் இடத்தின் பலனை விட பார்க்கும் இடங்களுக்கு அதிக நன்மையான பலன்களை தருவார். அந்த வகையில் எல்லா கிரகங்களும் தான் இருக்கும் வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டை பார்க்கும். குருவுக்கு விசேஷ பார்வையான 5 மற்றும் 9ஆம் வீட்டு பார்வைகள் உண்டு. 5ஆம் வீடு என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய வீடு. 7ஆம் வீடு என்பது கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லுவார்கள். 9ஆம் வீட்டை பாக்கியஸ்தானம் என்றும் சொல்லுவார்கள். இந்த 3 வீடுகளையும் இந்த வருடம் குரு பார்ப்பதனால் இந்த 3 வீடு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் உயர்ந்து நிற்பீர்கள். இது நாள் வரை உங்களின் பிள்ளைகளுக்கு திருமணமாகாமல் உங்களுடைய முயற்சிகள் தோல்வி அடைந்து இருந்திருந்தால் குருவின் பார்வையால் புத்திரஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை விழுவதால் உங்களுடைய பிள்ளைகளின் திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடி இனிய முறையில் திருமணத்தை நடத்தி வைப்பார். உங்களின் பிள்ளைகள் கல்வியில் சாதனை புரிய இந்த குருவின் அருள் கிடைக்கும். மருத்துவம், பொறியியல் போன்ற படிப்புகளில் படிப்பதற்கு பிள்ளைகளுக்கு கல்லூரியில் இடம் கிடைக்கும். திருமணமாகி சில வருடங்களாகியும் பிள்ளை செல்வம் இல்லாத ரிஷப ராசியினரின் வீடுகளில் மழலை சத்தம் கேட்கும். பெரும்பாலும் ஆண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். 5ஆம் வீட்டை குரு பார்த்தால் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பும், 5ஆம் வீட்டை சுக்கிரன் பார்த்தால் பெண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். 5ஆம் வீடு என்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கும் வீடு என்பதால் நீங்கள் லாட்டரி, ரேஸ், சூதாட்டம், பங்குச்சந்தை, IPL cricket போன்றவைகளில் நீங்கள் ஈடுபட்டால் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் பணவரவு உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலத்தில் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் பொருளாதார நிலையும் உயரும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் இதுவரை சிரமங்கள் இருந்திருக்கும். இப்பொழுது அவை அனைத்தும் நீங்கி பூர்வீக சொத்துக்களை நீங்கள் அனுபவிக்கும் காலம் இந்த வருடமாக இருக்கும். ராசிக்கு 7ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் கணவன் மனைவி உறவில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடக்கும். வரக்கூடிய வரன் உங்கள் மனதுக்கு இனியவராக இருப்பார், நல்லவராகவும் இருப்பார். கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் அதிக ஒத்துழைப்பு தந்து தொழிலில் முன்னேற்றத்தை கொடுப்பார்கள்.
காதலில் ஈடுபட்டுள்ள ரிஷப ராசியினருக்கு காதல் திருமணத்தில் முடியும். ராசிக்கு 9ஆம் வீடு பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் அனைத்து விதமான பாக்கியங்களும் இந்த வருடத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வசதிகள் இருக்க இருக்க அதிகரித்து கொண்டே செல்லும். மனதில் யாரையும் கெடுக்கும் சிந்தனை உங்களுக்கு வரவே வராது. உங்களது தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உங்களுடைய தந்தையின் ஒத்துழைப்பு அதிகமாக அதிகமாக இருக்கும். மகான்கள் குருமார்களின் ஆதரவு கிடைக்கும். அவர்களை சந்தித்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். வெகு தூரத்தில் உள்ள புனித தலங்களுக்கு, அதாவது கோயில் போன்றவற்றுக்கு நீங்கள் பயணங்கள் செய்வீர்கள். மனதில் ஒரு அமைதி கிடைக்கும். உங்களுடைய விருப்பங்கள் உங்களுடைய பயணங்களின் மூலம் நிறைவேறும். உங்கள் பிள்ளைகளுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அனுகூலமான செய்திகள் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வரப்போகிறது. குருவின் பார்வையால் ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கப் போகிறது. குரு ஜென்மத்தில் இருப்பதால் சில சங்கடங்களும் உங்களுக்கு இருக்கும். அப்படியானால் குரு இந்த வருடம் முழுமையும் இருக்கும் இடத்தின் தீய பலன்களையும் பார்க்கும் இடத்தின் நல்ல பலன்களையும் தருவாரா என கேட்கலாம். குரு வக்ரகதியில் செல்லும் போது, குரு அஸ்தங்கம் அடையும் போதும், குரு அதிசாரத்தில் செல்லும் போதும் இதுவரை சொன்ன பலன்கள் தலைகீழாக மாறும். 10/10/2024 முதல் குரு 115 நாட்களுக்கு வக்ரகதியில் பின்னோக்கி செல்லுவார். 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். மீண்டும் குரு பார்வையால் நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக எந்த ஒரு கிரகமும் தான் வீட்டில் இருக்கும் காலம் முழுவதும் நல்ல பலனையோ தீய பலனையோ முழுவதாக தருவதில்லை. இரவும் பகலும் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாது என்பது போல குரு உங்களுக்கு அதிகபட்சமாக நன்மைகளையும் மிக குறைந்த அளவுகளையும் குறைந்த அளவில் தீமைகளையும் இந்த ஆண்டில் தருவார். குலதெய்வ வழிபாடு, அன்னதானம் செய்தல், வசதியற்ற பிள்ளைகள் படிப்பதற்கு உதவிகள் செய்தல் போன்றவற்றை செய்வதன் மூலம் குரு மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு ஆனந்தமான பலன்களை இந்த ஆண்டு தருவார். நன்றி, வணக்கம்.